கேர் இன்ஸ்டிடியூட் ஆப் நர்சிங் கல்லூரியின் விளக்கேற்றும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது செவிலியர் துறையின் முன்னோடியான புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரின் நினைவு கூறும் விதமாக செவிலியர் பட்டப்படிப்பு மற்றும் பட்டயப்படைப்பு பயிலும் செவிலியர் மாணவிகள் விளக்கினை கையில் கேந்தி உறுதிமொழி எடுத்துக் கொள்வதை ஒவ்வொரு செவிலியர் கல்லூரிகளும் மரபாக பின்பற்றி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக கோவை ராயல் கேர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நர்சிங் கல்லூரியின் விலைக்கேற்றும் விழா கோல்ட்வின்ஸ் பகுதியில் உள்ள ராமலட்சுமி அறையில் நடைபெற்றது ராயல் கேர் மருத்துவமனை மற்றும் நர்சிங் கல்லூரியின் தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக திருச்சூர் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் ஏஞ்சலா ஞானத்துறை கலந்து கொண்டு செவிலியர் பணியில் உள்ள பல்வேறு அர்ப்பணிப்புகள் குறித்து பேசினார் தொடர்ந்து நிகழ்ச்சியில் ராயல் கேர் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் திலகவதி ராய் செவிலியர் உறுதிமொழியை முன்மொழிய மாணவ மாணவிகள் விலக்கேற்றி உறுதிமொழி எடுத்தனர் விழா இறுதியில் துறை முதல்வர் சுமிதா நன்றியுரை வழங்கினார் விழாவில் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர் and i think you know everybody a big hand for this district uh, uh, it's uh, emerging fastly as the uh, medical capital of the world and it's a global destination for medicine. we are very fortunate to have many public and private institutions which are providing world.

I observe major cases. Uh, it is not that any side is false, side is a uh, figure of diurnal input. The bases are different in each of cases. They are different in each of my cases. My circumstances are different. So you have to equip yourself to meet that challenge. I hope you will do that. I assure you.